தம்பி சொல்ல வீட்டுல என்ன வேலைய போலியா இல்லண்ணா இன்னைக்கு போல ஏன் என்னாச்சு சும்மாதான் சொல்லுங்க என்னாச்சா சங்கம் கூட இருக்குதுரா சங்கத்து கூட்டத்துக்கு கொடுக்குறாங்கடா சங்கத்து இல்லையா ஆ நான் வரலண்ணா போன நீ ஏன்டா என்னாச்சு வரல எனக்கு பிடிக்கல என்ன பிரச்சனை பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை நான் நல்லா தான் இருக்கேன் எனக்கு பிடிக்கல கோட்டத்துக்கு வர பிடிக்கல போங்க டேய் நம்ம நம்ம தொகுதியில போடுறாங்க நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டினா சொல்லிக்கிறாங்க நீ இப்படி சொல்ற வரலண்ணா எனக்கு விருப்பம் இல்ல நான் வர்றது என்ன என்ன கஷ்டம் உங்களுக்கு சொல்லு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை பத்தி தெரிவிச்சிருக்கீங்களா இப்ப இல்ல சொன்னா தானடா தெரியும் என்னன்னு எனக்கு வர பிடிக்கல எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல வரவும் பிடிக்கல அவ்வளோதான் ஏன் என்ன போன கூட்டு வரும்போது கூட கவனிச்சு அமிச்சாங்க என்ன உனக்கு எனக்கு எது பிடிக்கல எனக்குல சும்மா பத்துன்னு கிடக்குறதுக்கு வந்தா ஒரு பத்து ரூபாய் ஏன்னா எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களா யாரா நீங்க வரதான் சொல்ல சொன்னாதான தெரியும் சொல்றான்டா என்ன பிரச்சனைன்னு

என்னன்னா சொல்றது உங்களுக்கு நானு உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல எனக்கு சும்மா தெரியாத மாதிரி எல்லாம் இது பண்ணாத இப்ப இவங்க மேல இவரு சின்னயாவும் பெரியயாவும் அடிச்சு நிக்கிறதுக்கு நாம பலி கிடாத இவங்களுக்கு ஏன்டா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது குடும்ப பிரச்சனை எல்லாம் நீ குடும்ப பிரச்சனைன்னா அவங்க குடும்பத்தோட இருக்கணுமா இல்லையா நம்மள தானே அது பாதிக்குது ஆமாடா எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது என்ன பண்றது அவரு பெரிய கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு இவரு வந்துட்டு இப்ப இப்ப கட்சியில உண்மையா உழைச்சா எவான் வந்து இப்ப கட்சியில இருக்கிறாங்க எல்லாரும் இப்ப வெளியே போட்டாங்களா இல்லையா ஆமாண்டா அது எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதான் செய்து இந்த போன போன ஏதோ ரிப்போர்டருங்களாம் பேட்டி எடுக்கும் போது கூட இவரு நம்ம அண்ணனை அசிங்கப்படுத்திட்டாரு அவரு சின்னவரு என்ன இதெல்லாம் பார்க்கும் எங்களே கஷ்டமா தான் இருக்குது ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் இல்லடா நம்ம ஆளுங்களை பாத்துக்கணும் நம்ம தான பாக்கணும் அதுக்காக தான எல்லாமே யோசிக்க வேண்டியதா இருக்குது யோசிச்சு யோசிச்சு நல்லா யோசி ஜாதினு யோசி கூட்டம் யோசி கட்சினு யோசி நீ இப்போ நான் கூட்டத்துக்கு வரல ஏண்டா நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தான்டா இதெல்லாம் நடக்கும் பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க

பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம கரெக்டு தாண்டா எங்களுக்கே தெரியுது அவன் வந்து தெருவில் நின்னா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான் அவங்க போய் அவங்க கூட போய் கூட்டணி கூட்டணி சொல்லி உக்காந்துக்கிறாரு இவரு நீங்க இதுக்கு இதுக்கு வேற இப்ப இதுங்க நம்ம புள்ளிகளுக்கு செய்யணும்னு சொல்றவரு நம்ம நல்லதுக்கெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா இதுக்கு முன்னாடியே விஜய்கே மணி என்ன சொல்லியிருந்தாரு ஏன்னா ஆமா சொன்னாரு திமுக கூட கூட்டணி சொன்னாரே இல்லையா ஆமா அப்பயாவது போயிருக்கலாம் இது இவங்க முந்திக்கிறாங்க வீசிக்கா இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான் நாம எங்க இருக்கிறோம் தெரியுதா உங்களுக்கு ஆமா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடி முடிவு எடுத்துருக்கணும் இவங்க இவங்க எங்கடா குடும்ப சண்டையில தான் கவனம் செலுத்துறானுங்க நம்ம எங்க கட்சிக்காரங்க யாரும் என்ன நம்ம என்ன பண்றோம் எது பண்ண என்ன போறோம்ட்டு அவங்க யோசிக்க மாட்டாங்க அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம நம்ம ஆளுங்கன்றது ஒண்ணு இருக்குது ஏன்னா நீ வேற சும்மா அவன் காசு தரான் எங்க போவான் அதிகமா காசு தரான் அவன் கூட போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கு எல்லாம் ஒன்னும் பண்ற மாதிரி இவங்க ஏன் இவங்க இவங்க சண்ட இல்லைனா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க சின்னதா பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னு ஆளுமே ஏதாச்சும் ஒண்ணு உருப்படியா சொல்லலாம் இல்ல இந்த கட்சிதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்கிட்ட எதுவும் நிக்கலான்னு வையே இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஆளுக்கு ஒவ்வொரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டுதான் இவர் வந்து பேரு அதிமுகன்னு சொல்றாரு இவர் வந்து பாஜகன்னு சொல்றாரு எது பக்கம் நீ ஆமா என்ன பண்றது நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே நம்ம தான் பாதிக்கப்படுறோம் தான் கஷ்டமா இருக்குது ஏரியா ஊருக்குள்ள போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது எப்படி வேலை பார்க்கறது அவங்க மூஞ்சில முடியுது நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது கூட்ட கூட்ட திருச்சில ஆமா நமக்கு சேருமா அப்படியே சேர்ந்துச்சா ஒரு காலத்துல சேர்ந்த சேகராம மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களா வண்டலூர்ல என்ன கூட்டம் வந்துச்சு தெரியுமா சரி வரட்டும் கடைசியா வந்து கடைசியா மத்தவன் வந்து நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது எப்படி எப்படின்னா நாம் இந்த இவன் பாமகாரன் தான் இவன் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்த கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது எவ்வளவு நாள் ஆகுது எல்லார்கிட்ட போய் கையை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை தான் நமக்கு இப்ப ஆமா ஆமா புரியுது எல்லாம் இங்க பாருங்க நான் ஒண்ணு சொல்றேன் காடு வெட்டியார் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு சரியா இல்ல இல்ல கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிர் எடுத்து போட்டீங்க இப்போ வந்து நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றாங்க நமக்காக பண்றாங்க இன்னும் நம்பி உட்காந்து இருக்கணுங்க தம்பி காடு வெட்டி குரு இருந்தார் அவர் இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாமல் இல்லைடா உன்னை விட நான் அரசியலில் எவ்வளோ பார்த்துருக்குறேன் நீ எல்லாம் சின்ன பையன் இப்போ தான் வந்துருக்குற அரசியலுக்கு எவ்வளோ பார்த்துருக்கீங்களே சரி சரி இவ்வளவு நாள் இருந்தீங்க உங்களுக்கு என்ன பண்ணாக்கா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தானே ஓடி வந்து நிற்கிறாங்க அதுதானே நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது பிரச்சனையே அவங்க அதை யோசிக்க மாட்டேங்க நீங்கள் வேறு நான் வேறு சரிடா வாடா பொறுப்பு ஏதாவது போடுவாங்க நம்ம என்ன இப்போ ஏதாவது கஷ்டப்படுதானா பொறுப்பு போடுவானுங்க நீ போய் கஷ்டப்படா உன்ன யாரு நான் இப்ப நான் தருத்தன நானு கூட்டத்துக்கு போகாதே நம்ம சங்கத்துல கூப்பிடுறாங்க நீ கூட்டத்துக்கு போகாதேன்னு போவாதன்னு சொன்னா போங்க போயிட்டு நல்லா வலிங்க சந்தோஷமா இருங்கம்மா சந்தோஷம் இப்ப நம்ம நம்ம ஊர்ல நம்ம வேலை பார்க்கலாம் நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு நம்ம கட்சி எப்படி மதிப்பா மதிக்கவே வேணாப்பா எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல எனக்கு வந்து இல்ல நீ என்ன முடிவெடுத்தாலும் என்ன என்ன முடிவெடுத்தாலும்